இன்றைய உலகம் என்பது பேசுபவர்களுக்கான உலகம். நான் பள்ளியிலே இரண்டாம் மூன்றாம் வகுப்பிலே படிக்கிற போது என்னிடம் சொல்லுவார்கள், எந்த பிள்ளை பேசாத பிள்ளையோ அந்த பிள்ளை நல்ல பிள்ளை என்று சொல்லுவார்கள். எனவே என் பள்ளியில் ஒரு நாளும் நல்ல பிள்ளை என்ற பட்டத்தை நான் வாங்கியதே இல்லை. எப்போதும் பக்கத்தில் இருப்பவரிடம் பேசிக் கொண்டு கொண்டிருப்பதற்காக தான் கடவுள் என்னை படைத்தார் என்று நான் நினைப்பேன். எனவே நல்ல பிள்ளை என்ற பெயரை நான் வாங்கியது இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த அளவுகோல்கள் மாறிவிட்டன. நீங்க எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலை தொண்ணூத்தைந்து விழுக்காடு தான் அல்லது தொண்ணூறு விழுக்காடு தான். நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை பற்றி ஒரு பத்து விழுக்காடு நீங்கள் பேசினால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இதுதான் இன்றைய உலகம். இது நியாயமா, இது நேர்மையா, அதெல்லாம் வேற கேள்வி. ஆனா இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்த களத்தில் ஒரு இடத்திலே நின்று நீங்கள் பணி செய்கிற இடத்தில் உங்கள் மேலதிகாரியிடமோ கூட வேலை செய்கிறவர்களிடமோ அல்லது தொடர்பிலே இருப்பவர்களிடமோ, ஏன் குடும்பத்தில் உங்களினுடைய கணவன் அல்லது மனைவியிடம் கூட இருப்பவர்களிடம் கூட பேசுவதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. ஒரு எதிர்கருத்து வருகிற போது உடனே ஓ என்று அழுது, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், உடனே அலுவலகத்திலே நான் பார்த்திருக்கிறேன், மேலதிகாரி திட்டிவிட்டால் ஓ என்று அழ வேண்டும். இது அதற்கான எதிர்வினை அல்ல. அந்த கருத்தை வாங்கி கொண்டு அதை உள்ளத்துக்குள்ளே செலுத்தி கொண்டு வருகிற கோபத்தை சமநிலைப்படுத்தி பதிலை மாத்திரம் சொல்லுவது என்பது ஒரு கலை. இந்த கலை மேடைக்கு மாத்திரமல்ல, வாழ்க்கைக்கும் தேவையானது. இதை நீங்கள் இங்கே தெரிந்து கொள்ளுகிறீர்கள். அதற்கு Laleesan ஐயா அவர்கள் உதவி செய்கிறார்கள். எனவே இதிலே வருகிற ஒவ்வொரு பிள்ளைக்கும், அந்த பிள்ளையை அழைத்து கொண்டு வருகிற பெற்றோருக்கும், இதிலே அவர்களுக்கு பயிற்று வைக்கிற பணியிலே இருக்கிற எல்லாரும் எதிர்காலத்தை நீங்கள் செதுக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப அடிப்படை என்னவென்றால், நீங்கள் எங்கே பேச போகிறீர்கள் என்பதை முதலிலே தெரிந்து கொண்டு பேச வாருங்கள். நிறைய பேச்சாளர்கள் அந்த அரங்கத்தை முந்தின நாள் போய் பார்த்து விட்டு வருவார்கள். காலி அரங்கத்தை பார்த்தால் என்ன கிடைக்கும் என்று நமக்கு தோன்றும் இல்லையா? ஆனால் எந்த இடத்திலே நாம் நிற்கப் போகிறோம் என்பதை மனத்தளவிலே நாம் தயாரித்துக் கொள்ளுகிற போது, அடுத்த நாள் அந்த இடத்திலே வந்து நிற்கிற போது நமக்கு கூடுதல் பலம் கிடைக்கும். எனவே விதையினை தெரிந்திடு என்று மகாகவி பாரதி சொன்னது போல, எந்த இடத்திலே பேசப் போகிறோம், யார் முன்னே பேசப் போகிறோம் என்பது மிக முக்கியம். நாங்கள் யாழ்ப்பாணத்திலே சொல்லுகிற ஒரு விஷயத்தை சென்னையிலே வலசரவாக்கத்திலே சொல்ல முடியாது. அது அங்கே ஜெயிக்காது, இங்கே ஜெயிக்கும், அங்கே ஜெயிக்காது. செங்கல்பட்டிலே பேசின ஒரு விஷயம் விழுப்புரத்திலே ஜெயிக்காது.
அமெரிக்காவிலே நாங்கள் பேசி ஐந்து நிமிடம் கைத்தட்டி இருப்பார்கள். அதே விஷயத்தை துபாயில் சொன்னால் ஒருவருமே ஒன்றும் சொல்லாமல் அப்படியே பார்த்து கொண்டிருப்பார்கள். எனவே அவை என்பது மாறிக்கொண்டே இருக்கிற திறமுடையது. எனவே விதையினை தெரிந்திடு என்று பாரதி சொன்னது போல அவையை தெரிந்து கொள்ளுங்கள், முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், எங்கள் என்னுடைய குரு இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள், எல்லா விஷயத்தையும் ஒரே மேடையில் சொல்லி முடித்துவிட முடியாது என்று சொல்லுவார்கள். இதை ஒரு வேத வாக்காக ஒவ்வொரு பேச்சாளரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். கொடுக்கப்பட்ட நேரத்தில் ஒரு விஷயத்தை சொன்னால் போதும். அந்த ஒரு விஷயத்தை முழுக்க நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு உத்வேகத்தோடு சொல்லுங்கள். நிறைய விஷயத்தை சொல்லணுன்றதை விட ஒரு விஷயத்தை செறிவாக அழகாக கேட்கிறவர்களுக்கு புரியும்படி சொல்லிவிட்டால் வெற்றி உங்களிடம். மூன்றாவது, எதிரே இருப்பவர்களுக்கு பதில் சொல்லுகிற போது கருத்துக்குத்தான் பதில் சொல்ல வேண்டும் என்பதை இந்த சொற்சமர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு குறிப்பாக தமிழ்நாட்டு பட்டிமன்ற மேடைகளை நினைக்கிற போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் சில கவலைகள் உண்டு. அந்த கவலைகளில் முதல் கவலை எதிரில் இருக்கிறவனுடைய உருவ கேலி, அவரை பற்றிய சில தாக்குதல்கள், அவரை பற்றி ரொம்ப இழிவாக பேசுவது, இதெல்லாம் இப்போது நகைச்சுவை என்று கருதப்படுகிறது. இதை நினைத்தால் எங்களுக்கு கவலையாகவும் பயமாகவும் இருக்கிறது. நீங்கள் எதிர்க்க வேண்டியது கருத்துக்களையே தவிர நபர்களை அல்ல. என்றால் ஒரு நிகழ்ச்சி வெற்றி பெற எல்லாருமே நன்றாக பேச வேண்டும். எதிரிலே பேசின ஒருவரை அழித்து சிதைத்து ஒடுக்கி நீங்கள் எழுந்து நின்றால் நீங்கள் அந்த நேரம் ஜெயிப்பீர்கள், ஆனால் நிகழ்ச்சி தோற்றுவிடும். நிகழ்ச்சி வெல்லுவது முக்கியமே தவிர தனிப்பட்டவர்கள் ஜெயிப்பது முக்கியம் அல்ல. எனவே அந்த கலாச்சாரத்தை, அந்த பண்பாட்டை, அந்த மேன்மையை, நாகரீகத்தை சொற்சமர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் நாளைக்கு வாழ்க்கையில் அது பயன்படும். யாரை எதிர்த்தாலும் ஒருத்தர் நம்மளை எதிர்த்து பேசும்போது சுறு சுறு சுருன்னு கோபம் வரும். அந்த கோபத்தை அடக்குகிற கலைதான் பட்டிமன்றம். கோபத்தை சமநிலைப்படுத்தி கருத்துக்களுக்கு எதிராக நம் கருத்துக்களை வைப்பது. இறுதி நிறைவாக எல்லாவற்றை விட முக்கியமாக எந்த சொற்சமரிலும் ஜெயிப்பதற்கு தேவையாக உங்கள் கையிலே ஒன்று இருக்கிறது என்றால் அது சொற்களினுடைய வளமை. சொல்லுக்கு தவிக்காதவன் தான் மேடையிலே ஜெயிப்பான். நீங்க கே சென்னை தமிழ்நாட்டு தொலைக்காட்சி யூடியூப்ல எல்லாம் நீங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வந்து இங்க வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ என்ன சொல்ல வர? சொற்களுக்கு அவ்வளவு தவிப்பு. சொற்களினுடைய பெருக்கம் வேண்டும் என்றால் படிக்க வேண்டும், வேறு வழியே கிடையாது. There is no shortcut. எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சொற்பெருக்கம் இருக்கும். அந்த சொற்களை உங்களுடைய மூளை தேவையான நேரத்தில் உங்கள் வாய்க்கு கொண்டு வந்து சேர்க்கும். எனவே படிப்பதில் நம்பிக்கை வைக்கிறவர்கள் தான் மேடையிலே ஜெயிக்கிறார்கள்.
வாழ்க்கை முழுக்க விவாதித்துக் கொண்டே இருக்க போகிறீர்கள். நிறைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். நீங்கள் பள்ளி முடிந்த உடனே வாழ்க்கை ஒரு வர்ணமயமான வானவில் என்று உங்கள் நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள். அந்த வயது அப்படி அல்ல. வாழ்க்கை முழுவதுமே it is a matter of debate. யாரோடமாவது எதுக்காவது ஒரு விவாதம், ஒரு சண்டை வந்து கொண்டே இருக்கும். அதில் சரியான சொற்களை சொல்கிறவர்கள் ஜெயிக்கிறார்கள் அல்லது சமநிலைக்கு கொண்டு வருகிறார்கள். எனவே மிகச்சிறந்த பயிற்சி களத்தில் நிற்கிறீர்கள்.